வணக்கம், Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, பீட்ரூட் காராமணி, சிவப்பு காராமணி, ஒயிட் காராமணியும் போடலாம், வெள்ளை கொண்டக்கடலை போடலாம், கருப்பு கொண்டக்கடலை போடலாம், எது வேணாலும் போடலாம். நான் இன்றைக்கி வந்து என்கிட்ட இருக்கிறது சிவப்பு காராமணி இருக்குது. இதை வந்து இன்றைக்கி போட்டு இதை வந்து ஒரு காரசாரமான ஒரு கூட்டு பண்ண போகிறோம். கர்நாடகா ஸ்டைலில் ஒரு கூட்டு பண்ண போகிறோம். அதுக்கே ஒரு பொடி ஒன்று வறுத்துக்கிறோம். இங்கே பாருங்க, ஒரு ரெண்டு இந்த நான் காமிச்ச அளவுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாவை கூட எடுத்துக்கோங்க. அதில் பாதி கடலைப்பருப்பு, 2 மிளகாய் வத்தல். இது வந்து நான் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறேன். நான் இருப்பச்சட்டி சுட வச்சுட்டுருக்கேன். ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். பெருங்காயம் கட்டியாக போடுறதா இருந்தால் இந்த சமயத்தில் கிள்ளி போடலாம். நான் வந்து பெருங்காய ஜலந்தான் விட போகிறேன், அதனால் போட போகிறதில்ல. ரெண்டாவது, இந்தமாரி தேங்காயை நல்லா ரோஸ்ட் பண்ணி வச்சுட்டா தேங்காயை துருவிட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். நல்லா இந்தமாரி அப்படியே துருவலாக வரணும், நல்லா செவந்து அந்தமாரி வந்தால் கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு 10 நாளைக்கு இதை வச்சுக்கலாம். நீங்கள் இந்தமாரி அர்ஜென்ட்டாக பண்ணும்போது இதை எடுத்து ஒரு கரண்டி போட்டு அரைச்சி விடலாம். பிட்லைக்கு, ரசவாங்கிக்கு, புளிக்கூட்டு, அப்புறம் இந்தமாரி தனி கூட்டு, இந்தமாரி இந்த கூட்டெல்லாம் பண்ணுறதுக்கு இந்தமாரி ரோஸ்ட் பண்ணிட்டு பண்ணலாம். மற்றது இந்த அவியல், மோர் கூட்டு அந்தமாரி பண்ணுறதுக்கெல்லாம் வந்து தேங்காய் ட்ரை ரோஸ்ட்லாம் பண்ணக்கூடாது, பச்சையாக தான் வச்சு அரைக்கணும். மோர் கூட்டு, மோர் குழம்பு, அவியல், தேங்காய் சாதம், இந்தமாரி வெரைட்டி ரைஸ் அந்த மாதிரிக்கெல்லாம் தேவைப்படுது. அப்புறம் கறிக்கெல்லாம் போடுறோம் இல்லையா, எல்லா கறிக்கும் புடலங்காய், சவு சவு அந்த மாரி கறிகளுக்கெல்லாம் போடும்போது ட்ரை ரோஸ்ட்லாம் பண்ணக்கூடாது. அப்படியே தேங்காயை பச்சையாக துருவி அப்படியே போட்டுட்டு உடனே டக்குன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடணும். அதை வறுக்கக்கூடாது. வறுத்தா அது கொலஸ்ட்ராலாக மாறிடும். அதனால் இதை வறுக்கக்கூடாது. இப்போ இதை வந்து நான் ட்ரை ரோஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் இதுமாரி நிறைய பண்ணி கூட எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணுவோம். எண்ணெய் விட்டு வறுத்தாக்கா சுக்கு வாசனை வந்துடும். ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை பவுட்ரை கோர்ஸ் பவுட்ராக அரைச்சிட்டு இதை எடுத்து வச்சுட்டா அதில் உப்பை போட்டு சாதம் பிசைஞ்சு சாப்பிடலாம். அதுக்கப்புறம் வந்து புளிக்காய்ச்சலுக்கு பொடிக்கு போட்டுக்கலாம். அப்புறம் கத்திரிக்காய் கறி பண்ணினேன்னா அதுக்கு போடலாம். எல்லா கறி வெரைட்டிஸ்க்கும் இதை போடலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுட்டேன்னா இதெல்லாம் ஒரு டிப்ஸாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தனியா வந்து கடலைப்பருப்பு செவைக்கணும், தனியா வாசனை வரணும். தனியா வந்து கருகக்கூடாது. கருகி கொடுத்து அப்படின்னா டேஸ்ட்டு போயிடும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ட்ரை ரோஸ்ட் ஆகிடுச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே வறுக்கிறேன்.
இந்த அளவுக்கு எனக்கு இது போதும். அதனால் நான் கொஞ்சமாக வறுத்துன்னு இருக்கேன். நீங்கள் டைம் இருக்கும்போது இன்னும் நிறைய வறுத்து வச்சுட்டேன்னா கூட உங்களுக்கு வேலை சௌரியமாக இருக்கும். நான் வந்து இந்த கூட்டுக்கு தேவையான காராமணியை அப்படி பச்சை எல்லாம் ஊற வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. காராமணியை இந்தமாரி ஒரு ஒரு நல்லா ஒரு கை அளவுக்கு போட்டுட்டா போதும், அதுக்கு மேலே தேவை கிடையாது. இந்தமாதிரி காராமணியை வறுக்கணும். வறுத்துட்டு நல்லா அலம்பிட்டு அதுக்கப்புறமா அதை பாயில் பண்ணினேன்னா நல்லா வரும். பாயில் பண்ணும்போது மஞ்சள் பொடியெலாம் தேவையில்லை, உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் அதில் உப்பு இறங்கும். இந்த மாதிரி வறுக்கணும். இது அதுக்குள்ளே ஆறி எடுத்து இது நம்ம போட்டுன்னு விடுவோம். இந்தமாரி காராமணியை வறுக்கணும். அதுக்கப்புறம் அரைக்கிறதுக்கு இதை வந்து நல்லா இந்த இது போதும். இந்த அளவுக்கு இதுக்கு ஒரு கரண்டி போதும், அதுக்கப்புறம் தேவை கிடையாது. இதில் கொஞ்சம் பெருங்காய ஜலத்தையும் விட்டுக்கலாம். நான் பெருங்காயம் வந்து அதில் வறுக்காதனால விட்டுன்ருக்கு. இந்த காராமணி வறுபடும்போது வாசனை வரும். இந்த வாசனை வந்துடுது. இப்போ என்னென்னா பச்சையாக 2 கருவேப்பிலை. நான் வந்து இந்த மாதிரி கொத்தமல்லியே நல்லா கட் பண்ணிவிட்டு அலசி எல்லாம் வச்சுருக்கேன். அதில் வந்து நிறைய போடணுங்கிறதுல கொஞ்சோண்டு போட்டால் போதும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தக்காளிலாம் வதக்கணுங்கிறது கிடையாது. வேகும்போது இந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடும். இதை வந்து அதுக்கப்புறம் இதுலேயே மஞ்சப்பொடி, நம்ம தேவையான அளவு மஞ்சப்பொடி போட்டுக்கிறோம். இது கொஞ்சோண்டு குழம்பு மிளகாப்பொடி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறோம். இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு பேஸ்ட்டாக அரைக்கணும். பேஸ்ட்டாக அரைச்சிட்டு பார்ப்போம். இப்போ இதை நான் அரைச்சின்னு வந்துட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, நான் வந்து துவரம்பருப்பு பாதி, பயத்தம்பருப்பு பாதி, நம்ம என்ன அளவு எடுக்கிறோமோ அதை போட்டு நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லெண்ணெய் விட்டு நல்லா குழம்பா அந்த மாரி மாவாக வேக வச்சு வச்சுருக்கேன். இதை பாருங்க இப்படி. இப்போ இதில் என்ன பண்ணுறோம், நம்ம வறுத்த காராமணியை போடுறோம். பீட்ரூட் அதையும் போட்டுக்கிறோம். அப்புறம் கடலைப்பருப்பு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன்.
அதையும் போட்டாச்சு. இப்போது இதுலேயே எல்லாம் குயிக் ரெசிபி தான் நான் பண்ணுறது, எல்லாமே குயிக் ரெசிபிஸ். அதனால் நீங்கள் டக்கு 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 டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம்.
அவன் என்ன குளிக்க கிளம்ப குளிக்க மாட்டேங்கிறான். நான் நினச்சேன் அவன் தான்
இப்போ வந்து நம்ம இதுக்கு எண்ணெய் விட்டுக்கிறோம்.
அவனுக்கு தான் தெரியும்.
எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் தான் நான் விடுறேன். நல்லெண்ணெய் விட்டால் தான் வாசனையாக இருக்கும். நல்லெண்ணெய் விட்டாச்சு. கடுகு வந்து வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சதுக்கப்புறம் பார்ப்போம். வேறு எதுவும் தாளிச்சு கொட்டணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா இதில் கடலைப்பருப்பு இருக்குது, காராமணி இருக்குது. அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு மட்டை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி விட்ட பேஸ்ட் அதில் விட போகிறோம்.
நீங்க அந்த ரூம்ல சைடு ஜன்னல் ஒன்று ஓப்பன் இருக்குல்ல, ரூம்ல ஜன்னல் ஓப்பன்ல இருக்கிறத மட்டும் சாத்திடுங்க.
இது வந்து சாத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், தொட்டுக்கிறதுக்கும் வச்சுக்கலாம். எல்லாமே நம்ம விருப்பம்தான். இன்னும் கொஞ்சம் கூட ஜலத்தை விட்டு நான் அலம்பிக்கிறேன். அதுக்குள்ளே கடுகு வெடிச்சு கொடுத்து ஆஃப் பண்ணுறோம் அடுப்பை. கடுகையும் இதில் தூக்கி கொட்டுறோம். கருவேப்பிலையெல்லாம் வாசனைக்கு நம்ம அரைக்கும் போதே போட்டதுனால இப்போ கருவேப்பிலையெல்லாம் தேவை கிடையாது. மிளகா அரைச்சி போட்டாச்சு, தனியாக அரைச்சி போட்டாச்சு, எல்லாமே இதில் அரைச்சி பேஸ்ட்டாக போட்டதுனால இப்போ அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இப்போது மறுபடியும் இன்னொரு வாட்டி இந்த மிக்சியில் நிறைய ஒட்டின்னு இருக்கிறதுனால இந்த ஜலத்தை நம்ம அலம்பி விட்டுன்ட்டோம். இங்கே பாருங்க, இந்த கூட்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா ருசியாக இருக்கும். நம்ம இதை ஆன் பண்ணிட்டோம். எண்ணெய் கொதிச்சு வெந்து வரணும். குக்கரை போட்டு மூடி வச்சு ஒரு 2 விசில், அவ்வளோதான். சிம்பிள் ரெசிபி, ஈஸியாக முடிச்சிடலாம். டேஸ்டியான ரெசிபி. இதேமாரி நீங்கள் பண்ணி பாருங்க. அது வெந்து வரட்டும், நான் காட்டுறேன்.
இப்போ நம்மளோட பீட்ரூட் காராமணி கூட்டு ரெடி ஆகிட்டான்னு பார்ப்போம். ஆவி அடங்கிட்டு இது வந்து ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். இந்தமாரி ஒன் பாட்டு கூட்டு வந்து ஒரே நொடியில் பண்ணிடலாம். ஜம்முன்னு வெந்து கொடுத்து இதில் வந்து கொஞ்சம் வெல்லம் போடுறோம். நம்ம வெல்லம் போட்டுட்டு பாருங்க, தேங்காய் என்னென்னா துருவி வச்சுருக்கோம் இல்லையா, நான் இதை எப்படி இதில் போட்டுடுறேன். இப்போ நீங்கள் என்ன பண்ண, நம்ம தேங்காய் துருவலை அப்படின்னா ஒரு இழுப்பச்சட்டியில் தேங்காய் எண்ணெய் வச்சுட்டு இந்த மாதிரி தேங்காய் துருவலை போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதில் வறுத்து கொட்டணும். இப்போ நம்ம இதேமாரி பண்ணியாச்சு. பாருங்க, இந்தமாதிரி பண்ணி இது ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்க. இந்த டேஸ்ட் வந்து அப்படியே நாக்கில் நிற்கும், அந்த அளவுக்கு இருக்கும் ருசி. நான் சொல்கிற மாதிரியே பண்ணுங்கோ. சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. இதுக்கு டெக்கரேஷனுக்காக நடுவில் கொஞ்சோண்டு சும்மா அப்படி ஒரு தேங்காய் வைக்கிறேன். நம்ம முன்னாடியே போட்டாச்சு. நீங்களும் இதுமாரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.